போல் வால்ட் போட்டியில் தங்கம் வென்று சுகுணா ரிப்வி பள்ளி மாணவி தேசிய அளவிலான போட்டிக்கு தேர்வு. மாநில அளவில் நடைபெற்ற போல் வால்ட் எனும் கம்பு ஊன்றி உயரம் தாண்டுதல் போட்டியில் கோவை சுகுணா ரிப்வி பள்ளியில் பயிலும் மாணவி அஸ்வினி தங்கம் வென்று அசத்தல். கோவை லட்சுமிபுரம் பகுதியைச் சேர்ந்த மாணவி அஸ்வினி காந்திபுரம் டாக் டாக்டர்ஸ் காலனி பகுதியில் சுகுணா ரிப்வி பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு படித்து வரும் மாணவி அஸ்வினி அண்மையில் ஈரோட்டில் நடைபெற்ற மாநில அளவிலான தடகள போட்டியில் கலந்து கொண்டார். இதில் போல் வால்ட் என்னும் கம்பு ஊன்றி உயரம் தாண்டுதல் போட்டியில் கலந்து கொண்ட அவர் இரண்டு புள்ளி முப்பது மீட்டர் உயரம் தாண்டி முதலிடம் பிடித்து தங்கம் வென்றார். அடுத்து லக்னோவில் நடைபெற்ற உலக தேசிய அளவிலான போட்டிகளில் கலந்து கொள்ள உள்ள மாணவிக்கு பள்ளி நிர்வாகம் பாராட்டு விழா நடைபெற்றது. இந்த பள்ளியின் தலைவர் லட்சுமி நாராயணசாமி, தாளாளர் சுகுணா மற்றும் சாந்தினி அனீஷ், இயக்குநர் மற்றும் முதல்வர் ஆண்டனிராஜ், அலுவலக நிர்வாகி உமா ராணி, தலைமை ஆசிரியை லீனா உள்ளிட்டோருக்கு மாணவி சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். இதில் மாணவி செய்தியாளர்களிடம் பேசுகையில், தமது இந்த சாதனைக்கு உறுதுணையாக இருந்த தமது பெற்றோர் மற்றும் பள்ளி நிர்வாக ஆசிரியர்கள், உடற்பயிற்சி ஆசிரியர்களுக்கு நன்றிகளை தெரிவிப்பதாக கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், போல வால்ட் போல் போட்டிகளில் பயன்படுத்தும் கம்புகளை எடுத்து செல்ல சில பேருந்துகளில் அனுமதிப்பில்லை என கூறி, அவர் விளையாட்டு உபகரணங்களை கொண்டு செல்ல தனி அனுமதி வழங்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தினார்.
This is Ashwini from twelve B, studying in Suguna Ripvi School. நான் த்ரீ இயர்ஸாக ஸ்போர்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். த்ரீ இயர்ஸாக போல் வால்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் நான் ரொம்ப பெரிய thanks சொல்லணும் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டுக்கு. நான் எந்த ஸ்கூல்லையுமே இவ்வளோ சப்போர்ட் பண்ணி பார்த்ததில்ல. School management, Ellen sir, Suguna ma'am, principal sir, Chandini ma'am, physical education department, அப்புறம் என்னோட ஸ்டடீஸ்க்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்த என்னோட ஸ்டாஃப்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப thanks. And I'm I will be very grateful to you, sir, and my school management. Secretary sir Radhakrishnan sir also help me. And நான் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி தான் பண்ணினேன். த்ரீ இயர்ஸாக எந்த ஃபெசிலிட்டிஸும் இல்லை. நான் ஒரு டைம் கூட மேட்டில் ஜம்ப் பண்ணதில்லை. டிரெக்டாக காம்படிஷன் போய் தான் ஜம்ப் பண்ணியிருக்கேன். அஹ் எல்லாமே ஃபுல்லாக மைண்ட் செட் மட்டும்தான் என்கிட்ட இருந்தது. அப்புறம் என்னோட அம்மாக்கும் கோச்சுக்கும் ஒரு ஸ்பெஷல் மென்ஷன், because இவங்க யா- எல்லாருமே ஹெல்ப் பண்ணலன்னா கண்டிப்பாக பண்ணியிருக்க முடியாது என்னால். Twenty sixth coming twenty sixth Uttar Pradesh லக்னோவில் நேஷ்னல்ஸ் நடக்குது. நான் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணி மெடல் பண்ணுவேன் கண்டிப்பாக. நான் பாஸ்ட் த்ரீ இயர்ஸாகவே ஸ்டேட் மெடல் பண்ணிட்டு தான் இருக்கேன். அண்ட் இவ்வளோ பெரிய ரெக்கக்னிஷன் என்னோட ஸ்கூல் எனக்கு கொடுத்தது எனக்கு ரொம்ப பெருமையாகவும் ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது. Thank you all. நம்ம ஸ்கூல் பேசி எனக்கு ஃபெசிலிட்டிஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க. எஸ்டிஏடி டீம் ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. டிஎஸ்ஓ சார்லேருந்து எல்லா கோச்சஸுமே எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ப்ரொஃபஷ்னலாக போல்வால்ட் கோச் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. அவர் எனக்கு ரொம்ப பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. And school management, S D A T team எல்லாருக்குமே ரொம்ப thanks. கண்டிப்பாக இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பாக நான் நேஷ்னல் மெடல் பண்ணுவேன்.